Praise the Lord. யூடியூப்பில் shorts வீடியோ எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நாம் எல்லோரும் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகிற நேரத்துலையும் கொஞ்ச நேரம் நமக்கு டைம் கிடைக்கும்போது ஏதாவது ஒரு வசனம் நம்மளும் அப்லோட் பண்ண ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அதை எப்படி நான் போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நான் நானும் வேலைக்கு போய் கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த யூடியூப்ஸில் shorts வீடியோ போடுவேன். அதை நிறைய பேர் பார்ப்பாங்க, லைக் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. அது எனக்கு இந்த வசனம் ஆறுதலாக இருந்துன்னு சொல்லுவாங்க. சில நேரம் இது எச்சரிப்பாக இருந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வசனங்கள் மூலமாக ஆண்டவர் பேசுவார். இந்த ஊழியத்தை செய்ய ஆசையாக இருக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்குது. அந்த வசனத்தின்படி ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற உங்களை அவர் கனம் பண்ணுவார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுடைய சேனலில் shorts எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யூடியூப்குள்ளே போய்க்கோங்க. அதில் வீடியோ அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிக்சர்ஸ் உள்ள வசனங்களை ஒரு வீடியோவை நம்ம பின்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு shorts போட போகிறோன்னா நைன் சிக்ஸ்டீன் அந்த அளவு கொண்டதை நம்ம shorts வீடியோவுக்கு நம்ம டவுன்லோட் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ அந்த வீடியோவை நடுவில் இருக்கிற பிளேட் பட்டன் நமக்கு ப்ளஸ் பட்டன் அமுக்கிட்டு உள்ளே போயிட்டோம். அதில் நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது இப்போ என்ன ஆகிட்டுருக்குன்னா, இந்த வீடியோ வந்து ப்ராசஸிங் ஆகி லோட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த லோட் ஆகிட்டுருக்க டைமிங்கில் நீங்கள் ஆல்ரெடி ஏதாவது வசனமும் டைப் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா வசனம் ஆப் இருக்குது, அந்த ஆப்குள்ளே போய் இன்றைக்கி நீங்கள் என்ன வசனம் போட போகிறீங்க. மேபி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக்சர்ஸில் பைபிளுடைய புக்கு இப்போ இந்த பிக்சர்ஸில் இருக்குது. இந்த பைபிள் சார்ந்த ஒரு வசனங்கள் நம்ம போடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உன் வசனம் என் கால்களுக்கு தீபங்கிற வசனத்தை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு வசனத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு இது ப்ராசஸ் ஆகி முடிச்சிருச்சு. இப்போது டெக்ஸ்ட்டு பில்டர்ஸ்ன்னு இருக்கா, ஏங்கிறத கிளிக் பண்ணி டெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இதை காப்பி பண்ணி வச்சுருக்கேன். எந்த வசனம் போடலாம்னு சொல்லி நான் காப்பி பேஸ்ட் வச்சுருக்கேன். ஸோ நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து இந்த வசனத்தை நான் காப்பி பண்ணி வச்சுருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கிறோம். நீங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொன்றிலையுமே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற டெக்ஸ்ட் வச்சுக்கணும் எப்போவுமே, சரிங்களா? அதற்கப்புறமா நெக்ஸ்ட் கொடுத்துட்டு மேலே ஆட் சவுண்டுன்னு இருக்கும். அந்த ஆட் சவுண்டை எடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா எந்த வசனம், இப்போ பார்த்தீங்கன்னா வசனம் சார்ந்த ஒரு பாடலை நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். உங்கள் வசனம் மனமகிழ்ச்சியாக இல்லாமல் போனாங்கிற ஒரு பாடலை நான் இப்போ செலக்ட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ வசனம் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு இப்போது கீழே நெக்ஸ்ட்டு பட்டனை கொடுத்து இப்போ லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ லோட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மேலே இந்த டைட்டில் கொடுக்கணும். நீங்கள் என்ன டைட்டில், உங்கள் வசனங்கிற ஒரு வசனம் அந்த பாடலை கொடுக்கலாம். இல்லாட்டி ஜீசஸ் சாங்ஸ் அப்படின்னு கொடுக்கலாம். அப்புறம் ஜீசஸ் வித் you text, அதாவது ரொம்ப ஃபேமஸான ஒரு டெக்ஸ்ட்டை நீங்கள் அங்கே அந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். இப்போ சாங்ஸை செலக்ட், உங்கள் வசனம் செலக்ட் பண்ணிவிட்டு இந்தியான்னு கொடுக்கணும். செல் அடுத்தது பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆடியன்ஸில் it's not made for kids கொடுத்துடணும். அடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாமே பண்ணியாச்சு. மேக்ஸிமம் ரிலேட்டட் வீடியோங்கிறது சப்போஸ் இது சார்ந்த ஏதாவது வீடியோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அந்த வசனத்தை நீங்கள் அதை செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்லோட் ஷார்ட்டுன்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ இப்போ ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து போடுற இந்த யூடியூப் ஷார்ட்ஸில் ஏதாவது காப்பிரைட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி வெரிஃபை ஆகி ப்ராசஸ் ஆகி அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆன உடனேயுமே உங்களோட அப்லோடிங் டைமிங்கு முடிஞ்சிருச்சு. ஸோ ப்ராசஸ் ஆகிரும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சாங் வந்துருச்சா என்னன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி அந்த சாங்கை ப்ளே பண்ணணும். ப்ளே பண்ணி ஃபஸ்ட்டு லைக் நீங்கள் போடுங்க. முதல்ல நீங்கள் போடுற வசனம் லோட் ஆயிடுச்சான்னு பார்க்கணும். நீங்கள் போட்டிருக்க பாட்டு வந்துருச்சான்னு பார்க்கணும். அந்த வசனத்தை படித்து பார்த்துட்டு ஒரு லைக் நீங்கள் ஃபஸ்ட் லைக் நீங்கள் போடுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் போகும். உங்கள் வசனத்தை நிறைய பேர் பார்ப்பாங்க. அந்த ஊழியத்தை உங்களுக்கும் செய்ய ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இதை செய்யுங்க. ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா கீழே கமெண்ட் கொடுங்க. அந்த கமெண்டுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். தொடர்ந்து இந்த சேனலில் நிறையா ஊழியத்தை சார்ந்த வீடியோக்கள் வரும். பார்த்து ரசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல.